சதை, அந்த சதை போட்டு அந்த சதையினுடைய இழப்பு, அதாவது என்ன, ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட பையன், அவனை அந்த பொண்ணு தான் பாதுகாக்கணும், தொடர்ந்து கவனிக்கணும். அப்படிப்பட்ட அந்த பையனை கவனிக்கிற பொண்ணு ஒரு நடிகையா இருந்தாலும் எல்லாரும் பேசுறாங்க. நம்ம இவங்க திமுக பேசாத பேச்சா எல்லாரும் பேசுறாங்க, அவங்களும் பேசியிருப்பாங்க. பேசுனதுக்கெல்லாம் நான் வரல. அதுக்கு எதுக்காக இவங்க இவ்வளவு ரோசப்படுறாங்கன்றதுக்கெல்லாம் நான் வரல. ஏன்னா இவங்க இப்ப ஒரு காலத்துல அங்கிருந்து வந்தவங்க அப்படின்றக்காக அந்ததுக்காக சொல்றாங்கன்றதுக்காக நீங்க நினைக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு, அந்த நடிகை பிடிக்கிறதுக்கு 2 காவல்துறை படை அமைச்சிருக்காங்க. காவல் தனிப்படை. என்ன சொல்லுங்கண்ணா, எடுத்து கொடுங்க. அவன் எடுத்து கொடுக்கணும்ல. நீங்க தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்காங்க. டெல்லியில இருந்தாரு, அங்க இருந்தாரு, இங்க இருந்தாங்க. ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிக்கிங்க. நான் கேட்கிறது இந்த அரசாங்கத்திட்ட, செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ள போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு. ஆமா, ஒரு வருஷத்துக்கு, ஆமாண்ணா, ஆமா, ஒரு வருஷத்துக்கு மேல. ஒரு வருஷத்துக்கு மேல அவர் தம்பியை பிடிக்க முடியலையே. ஏங்க அவர் தம்பியை பிடிக்க முடியுதா இந்த காவல்துறையினால? நீ என்னப்பா பேசுறீங்க இந்த காவல்துறைய? இனி முதலமைச்சர் கீழே இருக்கு, ஏன் பேசவா? என்ன சொல்லணுமா? நீங்க சொல்லணுமாப்பா? எதுவும் இதுக்கு மேல என்னத்த சொல்றதுன்னு நினைக்கிறீங்க? ஆக கூட இந்த அரசாங்கத்தை மாற்றன்றதுல மக்கள் முடிவா இருக்காங்க, தெளிவா இருக்காங்க. என்னைக்கு எத்தனை நாளைக்கு முன்னால் ஆரம்பிச்சாலும் சரி, தேர்தல் பணி ஆரம்பிச்சாலும் இந்த வர்ற தேர்தலில் திமுகவே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. திமுகவோட சேர்ற கட்சியும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.